Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். எப்போதும் போல் இன்றைக்கி மதியானம் செகண்ட் டே ஷூட்டிங். இன்றைக்கி கிளம்பியாச்சு. கிளம்பி ஓனருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார். அப்படியே நம்ம சாப்பாடு டிரைவ் த்ரூ, கார் டிரைவ் த்ரூலேயே அப்படியே வாங்கிக்கிட்டு நம்ம ஓனர் ரூமுக்கு போக வேண்டியதுதான். அவர் வீட்டுக்கு போயிட்டு அவர் கிளம்பிட்டு வந்த உடனே நேராக ஷூட்டிங் கிளம்பி போக வேண்டியது தான். இன்றைக்கி செகண்ட் டே. நேற்று விடிய விடிய கண்டினியூஸாக ஷூட்டிங்க. ஃபஸ்ட் டே காலையில் 5:30 மணிக்கு தாங்க வந்து படுத்த. செம்ம டயர்டாகவே ஆயிடுச்சு, தூக்கமும் இல்லை. நம்ம வீடியோ சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுங்க. நம்ம அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன், பாருங்கள். சப்போர்ட் கொடுங்க, உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னால் பேச முடியல. ஜஸ்ட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா ஷூட்டிங் போயிட்டுருக்கிறதுனால எல்லோரும் மானிட்டரிங் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அதனால் இங்கே சின்ன ஒரு சவுண்டு பேசினா கூட அங்கே மைக்கில் ரெக்கார்ட் ஆகிடும். அதனால் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே வந்து அதிகமாக என்னால் பேச முடியாது. இதுக்கு மேலே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறையா ஃபன்னு, சாப்பாடு, அதில் ஒரு பார்ட்டி, இப்படி தான் நிறையா இருக்கும் ஷூட்டிங். இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கேமரா வந்துட்டு ஃபிட் பண்ணி எதை செக் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் வச்சுட்டு அவங்க நடக்கும்போதே கிம்பால் மாதிரி இருக்கும். இது ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸ்டு கேமரா. இது சோனியோடது. ஆனால் அதுக்கு தகுந்த செட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு இந்த ஷோல்டரில் ஃபிட் பண்ணுற இந்த ஒரு பெல்ட்டு மாதிரி வரும். இது ஒரு கேமரா. இது ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல ட்ரைபேடில் வச்சுருப்பாங்க. இப்போ தான் வாசலில் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இப்போ ரூம்குள்ளே வீட்டுக்குள்ளே எடுக்க போகிறாங்க. இவர் சிக்காகோ சேர்ந்தவர். இங்கே சாப்பாடு இன்றைக்கி அரேஞ்ச்மெண்ட் சாப்பாடு.
இன்றைக்கி ஈவினிங் இப்போ நைட்டுக்கு ஸ்டூடியோவில் இங்கே ஒருத்தவன் இருக்கான் பாருங்களேன், பூனைக்குட்டி. இவனுக்கு ஒரு கால் இல்லைங்க, பாவங்க. எவ்வளோ அழகாக இருக்கான் குட்டி. எனக்கு பூனைன்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டிலையும் ஊர்லலாம் இந்தியாவில் பூனைலாம் இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லோரும் பூனை தான் வளர்ப்போம். ஏன்னா அது என்னமோ தெரில, பூனை இருந்துச்சுன்னா ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அது ஒரு குழந்தை மாதிரி நம்ம காலையே சுற்றி சுற்றி வரும். இந்த பார்த்தீங்களா, கொஞ்சம் தீ விட்டோம்னா நம்மளையே அப்படின்னு பிடிக்க வச்சிரும். பூனையெல்லாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லோரும் வந்துட்டு இந்த பெர்ஷியன் கேட்டுன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஃபேஷன் காண்டி டிவியில் சினிமா காண்டிலாம் வளர்க்குறாங்க. அப்படி கிடையாது. பூனைங்கிறது அது உண்மையில் அது நம்மளையே சுற்றி வரக்கூடிய ஒரு ஜீவன், ஒரு அப்ராணி தான் இது. சாப்பாடு போட்டு வளர்க்கணும் பாதுகாப்பாக. இவர் ஒரு ஃப்ரெண்டு எமனி. இங்கே வந்து சாப்பாடெலாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சாப்பாடு வரோம். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன சாப்பாடு பாருங்கள். இது ஒரு ஃப்ரெண்டு எமனி. எமனி இங்கே சாப்பாடு.
أمريكا.
அமெரிக்கா.
هذا أمريكا عفوا.
இது அமெரிக்காவா? பார்த்துங்க எப்படிலாம் இருக்கேன் பாருங்க. இது வந்து சாப்பாடுலாம் வந்துருக்குது. இப்போ சாப்பாடு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. யார் யாருக்கு என்ன சாப்பாடுன்னு சாப்பிடும் போது இதை கண்டினியூ பண்ணுறேன். எல்லாருக்கும் இங்கே டீமில் உள்ள எல்லாருக்கும் பிரேக் டைமு சாப்பிட்றதுக்காண்டி எல்லாரும் உட்காந்தாச்சு. நான் இன்னொன்று சாப்பிடல, இந்த இப்போ சாப்பிடணும். இங்கே உள்ள team, production team, cameraman team, lightman எல்லாருக்கும் சாப்பாடு. பக்கத்தில் இங்கே கேன்டீன்லாம் இருக்குது. இன்றைக்கி சாப்பாடு வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் யார் யாருக்கு என்ன சாப்பாடோ அந்த சாப்பாடு. நான் வந்து பிரியாணி ஆர்டர் போட்டிருக்கேன். எனக்கு வந்து பிரியாணி. நம்மளுக்கு இதுதான் சாப்பாடு இன்றைக்கி. சிக்கன் கிரில்லு, அதுக்கு சட்னி, தஹினா ஒரு சட்னி, தஹூஸுங்கிறது. இன்றைக்கி நம்ம இதுதான் சாப்பாடு. இங்கே எல்லாருக்கும் சாப்பாடு வந்துட்டு சினிமா ஷூட்டிங்க்கு உள்ளது ப்ரொடக்ஷன் வந்து எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணிடும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடு கேட்பாங்க, யாருக்கு என்ன சாப்பாடு வேணும்னா நாங்கள் கேட்குற சாப்பாடை நம்ம சாப்பாடு கேட்டோம்னா எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்குது. சரியான உரப்பு. இந்த சட்னி நல்லா உரப்பு ஸ்பைசி சட்னி போல. சிக்கன்லாம் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். எங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்கு இப்படியே போயிடும். இந்த 30 நாள் 40 நாள் ஷூட்டிங் இருந்தால் நம்மளுக்கு.
இந்த 30 நாள் சாப்பாடு நம்மளுக்கு மிச்சம் செலவு இந்த ஷூட்டிங்கில் இருக்கிறனால. இதே மாதிரி எல்லா நாளும் கிடைக்காது. ஷூட்டிங் டைமும் வந்தால் நம்மளுக்கு சாப்பாடு கிடச்சிரும். ஹலோ, டைம் வந்து மணி 3:35 ஆச்சு. மணி 3:35. இப்போ தான் ஒர்க் முடிஞ்சு போய்கிட்டு இருக்கிறேன் ரூமுக்கு. ஷூட்டிங் இப்போ தான் டைம் முடிய வேண்டியதாச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு மிட் நைட்டு. இதுக்கு மேலே நம்ம தூங்கி எழுந்திரிச்சிட்டு திருப்பி நம்ம காலையில் நம்ம போகணும். காலையில் நம்மளுக்கு வேலை இருக்குது. ஹாஸ்பிட்டலில் போய் ஓனரோட பையனுக்கு உண்டான மெடிசன் வாங்க, மருந்து வாங்க போகணும். அதை வாங்கிக்கிட்டு வரணும். அப்புறம் இன்றைக்கி ஷூட்டிங் வந்துட்டு இன்றைக்கி இல்லையா, அதனால் வேறு ஒரு இடத்துல ஒரு கடை விளம்பர ஆடுக்கு போகிறோம். ஸோ அதுதான் வேலை இன்றைக்கி. ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, பாய். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க, ஹெல்த்தை பார்த்துங்க. பாய்.